சபரிமலை ஐயப்பா பக்தி யாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் ஒழுக்க நெறிகள். ஐயப்பன் பக்தியின் மகத்துவம். சபரிமலை யாத்திரை ஒரு புனிதமான அனுபவம். மனத்தை புனிதமாக வைத்து சரணம் கோஷம் மூலம் ஆன்ம சாந்தியை அடைய வேண்டும். தத்வமசி, நீவே இறைவன் என்பது பக்தர்களின் அடிப்படையான உணர்வு. பக்தி முறைகள் மற்றும் வழிமுறைகள். மாலை போடுதல், விரதம் கடைபிடித்தல் மற்றும் இருமுடி வைபவங்களை புனிதமாக நடத்த வேண்டும். வீடியோ அல்லது புகைப்படம் எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். யாருக்கும் தொல்லை அளிக்காமல் அமைதியாக வழிபட வேண்டும். சபரிமலை யாத்திரை வழிமுறைகள். மற்ற பக்தர்களின் நன்மை கருதி ஒழுக்கங்களை மதிக்க வேண்டும். புனித இடங்களை சுத்தமாக வைத்தல் மற்றும் தேவையான சாமான்களை மட்டும் பயன்படுத்துதல் முக்கியம். ஆடம்பர உணவுகள் தவிர்க்கப்பட்டு பக்தி வழியில் சாத்விகமாக நடந்து கொள்ள வேண்டும். தவறுகள் மற்றும் சீர்மறை. தனிப்பட்ட பெருமைகளை பேசுவது, மற்றவர்களை நெருக்கடிக்கு உட்படுத்துவது ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டும். பம்பை நதியை அசுத்தப்படுத்தாமல் சுத்தமாக வைத்தல் அவசியம். உயர்ந்த பொது நோக்கம். மனக்கட்டுப்பாடன் அகங்காரத்தை விட்டுவிட்டு இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும். இது வாழ்க்கை முழுவதும் உயர்வை தரும். சபரிமலைக்கு ஒரு நாள் விரதமிருந்து சென்றாலும் பகவான் ஐயப்பனை நாம் காணலாம். ஆனால் நாற்பத்தெட்டு நாள் விரதமிருந்து சென்றால் மட்டுமே பகவான் ஐயப்பன் நம்மை காண்பான். சுவாமியே சரணம் ஐயப்பா.